தற்சமயம் தமிழ் சினிமாவில் போற்றப்படும் நடிகர்களில் முக்கியமானவராக நடிகர் vijayakanth இருக்கிறார். கிராமத்திலிருந்து தமிழ் சினிமாவிற்கு வாய்ப்பு தேடி வந்த பல இளைஞர்களில் vijayakanthும் ஒருவர். vijayakanth தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கூட ரொம்பவும் எளிமையான ஒரு மனிதர். தன்னுடைய வாழ்நாளில் கடைசி வரை ஸ்டார் ஹோட்டலில் தங்காத ஒரு தமிழ் சினிமா பிரபலம் என்றால் அது vijayakanth மட்டும்தான். அதே போல அதிக விலை உயர்ந்த ஆடைகளை vijayakanth அணிய மாட்டார். சாதாரண வேட்டி சட்டைகளை மட்டுமே வாங்கி அணிந்து கொள்வார். இப்படி எளிமையாக வாழ்ந்தவர் என்றாலும் செலவு செய்வதை பொறுத்தவரை vijayakanth மற்றவர்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடியவர். உதாரணத்திற்கு சினிமாவிற்கு வந்த காலகட்டம் முதலே அவரது அலுவலகத்தில் பல நடிகர்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் உணவளித்திருக்கிறார் vijayakanth. இப்போது வரை அதை நிறைய இயக்குநர்கள் நினைவு கூறுவதை பார்க்க முடிகிறது. இதனாலேயே எப்பொழுதும் போற்றப்படும் ஒரு நபராக vijayakanth இருந்து வருகிறார். இந்த நிலையில் இது குறித்து பிரபல தயாரிப்பாளரான மாணிக்கம் நாராயணன் தனது பேட்டியில் பேசியிருந்தார். அதில் அவர் கூறும் பொழுது, தமிழ் சினிமாவில் பெரிதும் போற்றப்படும் நபராக vijayakanth இருக்கிறார். ஆனால் vijayakanthஐ விட ஒரு நல்ல மனிதர் தமிழ் சினிமாவில் இருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் பிரபுதான் என்று கூறுகிறார் மாணிக்கம் நாராயணன். நடிகர் prabhu அஜித்தை வைத்து அசல் என்கிற படத்தை தயாரித்தார். அந்த திரைப்படத்தை சிவாஜி புரொடக்ஷன்ஸ் என்னும் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரித்தார். ஆனால் அந்த படம் ஓடாததால் பெரிதாக பண இழப்பை சந்தித்தார் prabhu. அதற்கு பிறகு சிவாஜி புரொடக்ஷனுக்காக ரஜினி சந்திரமுகி திரைப்படத்தில் நடித்து கொடுத்தார். ஆனால் அஜித் திரும்ப கைமாறாக எந்த ஒரு திரைப்படத்திலும் அவருக்கு நடித்து கொடுக்கவில்லை. இருந்தாலும் prabhu அதை ஒரு பெரிய விஷயமாகவே கண்டு கொள்ளவில்லை. prabhu மாதிரி ஒரு நபரை தமிழ் சினிமாவில் பார்க்க முடியாது என்று கூறுகிறார் மாணிக்கம் நாராயணன்.